மதுரை கிளை இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்கிய நீதிபதி GR சுவாமிநாதனின் தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. இந்த தீர்ப்பில் தீபம் ஏற்றுவதால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படாது, அரசியல் காரணங்களுக்காக அரசு தரம் தாழ்ந்து செயல்படக்கூடாது என்று நீதிபதிகள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழக மக்களின் ஆன்மீக மரபுகளையும் வழிபாட்டு உரிமையையும் பாதுகாக்கும் வகையில் இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தீர்ப்பை புறந்தள்ளிய திமுக அரசு மேல்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தீப விவகாரத்தை சுடுகாட்டுடன் ஒப்பிட்டு பேசியது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுடுகாட்டில்தான் பிணங்களை எரிப்பார்கள், பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடாது என்று அவரது கருத்து புனிதமான தீபத்தை சுடுகாட்டுடன் ஒப்பிட்டதாக கருதப்பட்டு மத அமைப்புகள் மற்றும் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு இந்து அமைப்புகள் ஆன்மீக மரபுகளை அவமதிக்கும் திமுக அரசின் செயல்பாட்டுகள் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துகின்றன என கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் அமைச்சரின் ஆணவ பேச்சுக்கு மக்கள் தேர்தலில் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என்ற கருத்துக்களும் பரவலாக வெளிப்பட்டுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை IPS X தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதித்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் பெயரில் சுடுகாட்டில்தான் பிணத்தை எரிக்க வேண்டும் என்று திமுக அமைச்சர் ரகுபதி பேசியிருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நூற்றாண்டுகளாக நிலவி வரும் தமிழக மக்களின் ஆன்மீக மரபுகளை கேலி செய்வதும் இந்து மத மக்களின் வழிபாட்டு உரிமையை மற்றும் பண்பாட்டை அவமதிப்பதும் திமுக அரசின் இந்து மத விரோத மனநிலையை மீண்டும் நிரூபிக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கும் திமுகவினருக்கு தமிழக மக்கள் விரைவில் பாடம் புகட்டுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தமிழக அரசியல் சூழலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பை புறந்தள்ளும் அரசின் முடிவு மத அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. திமுக அரசின் நிலைப்பாடு மதச்சார்பின்மை போர்வையில் இந்து மதத்தை குறிவைத்து தாக்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருப்பரங்குன்றம் தீப விவகாரம், நீதிமன்ற தீர்ப்பு, திமுக அரசின் மேல்முறையீடு, சட்டத்துறை அமைச்சரின் சர்ச்சையான கருத்துகள் மற்றும் அண்ணாமலையின் கடும் கண்டனம் ஆகியவை தமிழக அரசியல் சூழலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத அமைப்புகள், பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் திமுக அரசின் நிலைப்பாட்டுக்கு எதிராக குரல் கொடுக்க துவங்கிவிட்டனர். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.